Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான முட்டை வறுவல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தர போகிறேன். இது ஈஸியாகவும் இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து டேஸ்டியான முட்டை வறுவலுக்கு வந்து நான் இப்போ வந்து 5 முட்டை வந்து வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், மிளகு சீரகம் ரெண்டும் சேர்ந்து பவுட்ரு பண்ணது இது ஒரு 1/2 டீஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் தண்ணி போட்டுக்கோங்க. தண்ணி போட்டு கரைச்சிக்கலாம். இப்போ வாங்க ஒரு பேன் வச்சுக்கலாம். ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடாகட்டும். ஒரு 5 பூண்டு தட்டி வச்சுக்கலாம். 5 முட்டைக்கு ஒரு 5 பூண்டு தட்டி வச்சுருக்கேன். நல்லா தட்டிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதும் தட்டி வச்சுருக்கிற பூண்டை போட்டுக்கலாம். கருவேப்பிலை அதையும் போட்டுக்கலாம். நல்ல பூண்டு கருவேப்பிலை வாசனை ரொம்ப நல்லாவே இருக்குது, மணமாக இருக்கும். அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. நல்லா பூண்டோட கலர் வந்து நல்லா மாறட்டும், அப்போ தான் வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம மசாலா கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா, தண்ணி போட்டு அதை அதில் போட்டுடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க அந்த மசாலா வாசனை போகிற வரைக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற முட்டையை மெதுவாக அதில் போட்டுக்கோங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மெது மெதுவாக திருப்பி போட்டுக்கோங்க, இல்லைன்னா முட்டை வந்து வெடிச்சிடும் ஒரு மாதிரி. இப்படி பண்ணிங்கன்னா முழுசு முழுசாகவே இருக்கும். இடையில இடையில கிண்டி விட்டுக்கோங்க. இடையில இடையில முட்டை வந்து நான் கிளறி விட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.